Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி குறித்து எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க முடியாமல் திணறிட்டு வராங்க. ஏன்னா தமிழகத்தில் பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து கூட்டணி வச்சா எப்படி ஓட்டுகள் விழும் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகவானது அதிமுகவோட கண்டிப்பாக கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பல்வேறு நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ தமிழகத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரதுக்காண்டி மத்திய அரசானது ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. மதுரையில் 1264 கோடி செலவோட எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து கொண்டு வர இருக்காங்களாம். இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவானது ஜனவரி 27ஆம் தேதி பகல் 12 மணிக்கு நடக்க இருக்கு. இந்த விழால எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம், மத்திய மாநில அமைச்சர்களும் கலந்துக்க இருக்காங்க. இதுல பிரதமர் மோடி அவர்கள் கலந்துகிட்டு மருத்துவ கட்டிட பணிக்காண்டி அடிக்கல் நாட்ட இருக்காங்க. ஸோ மோடி அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறதுனால அவங்கள வரவேற்கிறதுக்காண்டி மதுரையில் இருக்க அதிமுகவினர்லாம் பல்வேறு இடங்கள்ல மோடி அவர்களை புகழ்ந்து வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இந்த விஷயம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனை அமைத்திட நிதி ஒதுக்கி தந்த குஜராத் காமராஜர், டெல்லி எம்ஜிஆர், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனையை பெற்று தந்த தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் நன்றி அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் கூடலாம் பிரதமர் மோடி அவர்களை ஒப்பிட்டு வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருப்பாங்க. இந்த விஷயம் வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.